அஸ்ஸலாமு அலைக்கும் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி day one of iftar mini vlog பார்ப்போமா? இன்றைக்கி ஜூஸ்க்காக நான் எடுத்துக்கிட்டது வந்து கிர்னி பழம், அதை எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்காக நான் கொஞ்சம் வந்து காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அடுத்து ஒரு அடுப்பில் வந்து நான் வந்து பட்டாணி ஊற வச்சுருந்தேன், அதையும் வேக போட்டு வச்சுருக்கேன். இப்போ காலிஃப்ளவருக்குள்ளே மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அது கூட இன்னும் கொஞ்சம் சன்னா மசாலா சேர்த்தா காலிஃப்ளவர் பக்கோடா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சைமல்டேனியஸாக ரெண்டு அடுப்புலையுமே எனக்கு வேலை இருந்துச்சு. ஒரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் செஞ்சிட்டு இருந்தேன், ஒரு அடுப்பில் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா வந்து பொரிச்சிக்கிட்டு இருந்தேன். நம்ம சாதா நாளில் நம்ம சாப்பாடு செஞ்சால் உப்பு கொஞ்சம் கூட குறைய போகும். ஆனால் நோன்பு வச்சுட்டு செஞ்சோம்னா அதை என்னன்றே தெரியாது. எல்லாத்துலேயுமே உப்பும் கரெக்டாக இருக்கும், நம்ம செய்கிற சாப்பாடும் டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். மாஷால்லா எனக்கு செஞ்சதுமே வந்து ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. ஃபைனலாக இஃப்தாருக்கு ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருணிப்பழ ஜூஸ், அடுத்து பக்கோடா, அடுத்து சுண்டல். நம்ம சேனல் பிடிச்சிருச்சா மறக்காமல் லைக்.